Sk Krishna அண்ணாண்ட வீடியோக்கள் வந்து எப்பயுமே வந்து சர்ச்சைக்கு உள்ளாகிறது வழமை தான். இல்லை, எல்லாரும் புரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒரு சில விடயங்கள் இருக்குது உண்மையிலேயே. அதுக்கு முதல் இந்த ஒரு காணொலியை வடிவாக பார்த்துட்டு வாங்க.
ஓகே அக்கா, ஓகே. அப்ப நீங்க எனக்கு ஒரு ஹெல்ப் ஒன்று பண்ணுங்க. உங்களோட லொகேஷன் ஒருக்கா அனுப்பிவிடுங்களேன்.
என்ன சொல்றீங்க? இல்ல, எந்தக்கோ?
ஏன்?
ஐயோ போங்க, நீங்க சும்மா தானே.
விமர்சனங்களை வந்து சரியான முறையில் வைக்கிறது தான் உண்மையிலேயே ஒரு புத்திசாலின்ற ஒரு அறிவு. அதாவது வந்து சரியான விமர்சனங்களை வச்சா நீங்கள் கிரேட். இது வந்து ஏனோ தானோண்டு தேவையில்லாமல் படு குப்பத்தனமான கமெண்டுகளை வந்து ஏன் இப்படியெல்லாம் பதிவேற்றம் செய்வான் பார்க்கும்போதே அசிங்கமாக இருக்கு. அப்படி ஒரு அதை பார்க்கும்போது அது மேலே அது நான் பார்க்க வேண்டிய அவசியமும் இல்லை, இல்லைன்னு சொன்னால் இது சம்மந்தமாக கதைக்க வேண்டிய அவசியமும் இல்லை. பார்க்குற அந்த ஒரு சில பேராச்சும் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு சில விடயங்கள் இருக்குது. எங்கட மனதில் என்ன இருக்குதோ, எங்கட அறிவில் என்ன இருக்குதோ அதுதான் நாங்களோட வாயால் வரப்போகுது. அது சொல்லுவாங்களே இல்லை, ஒரு பழமொழி உண்டு, என்ன பானையில் இருக்கிறதான் அகப்பையில் வருமன்றது என்ன, அது 100க்கு 100% உண்மை. எங்கட மனதில் என்ன இருக்குதோ அதுதான் எங்கட வாயில் வரப்போகுது. அதில் வந்து நான் பார்த்த விஷயம் இந்த வீடியோ பாருங்க, ஒரு சின்ன காணொலி உண்டு. அதில் அந்த அவங்களோட குரல், அவங்களோட தொனி எல்லாமே, அவங்களோட எக்ஸைட்டிங் எல்லாமே வந்து அடே நாங்கள் பார்த்து நல்லா செய்கிறான்னு நினைக்கிற அந்த பொடியனங்களை தேடி வர்றானே இன்றைக்கு வந்து அவர் எக்ஸைட்டிங். அதில் தான் அவங்களோட குரல் நல்ல நல்ல ஒரு சந்தோஷத்தை வெளிப்படுத்துது. அதுக்கு கீழே கமெண்டை பார்த்தா படுகோவலமோட வாசிக்கவே இயலாத கமெண்டுகளை போடுறீங்க. வாசிக்கவே இயலாத கிடக்கு அந்த கமெண்டுகளை. அந்த கமெண்டுகளை எப்படி அந்த அந்த அக்காண்ட கணவனாக இருந்தாலும் சரி, பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, உறவினர்களாக இருந்தாலும் சரி, அந்த வீடியோ பார்க்கும்போது கீழே போய் பார்த்தா அந்த அக்காவை என்ன மாதிரி கேட்பாங்க, உனக்கு தேவையோண்டு தான் கேட்பாங்க, அப்படி தான் கேட்பாங்க. அது யாரில் இருக்குது, இது பார்க்குற பார்வையாளரில் இருக்குது. நீங்கள் யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு பிடிச்ச ஒரு நபர் உங்களை பார்க்க வர்ற திடீர்னு சர்ப்ரைஸாக சொல்கிற உங்களை பார்க்க வர உங்களோட அட்ரஸை போடுங்கண்டா எப்படி இருக்கும் உங்களுக்கு? சந்தோஷமாக இருக்குமோ இருக்காதோ? அதைத்தானே அந்த அக்காவும் செய்கிற. அப்பேன் அதுக்கு கீழே வர்ற கமெண்ட், ஒரு சில கமெண்ட்டை மட்டும் நான் சிம்பிளாக சொல்லி முடிக்கிறேன். அதுக்கு கன கமெண்ட் ஊத்தவாளி கமெண்ட் இருக்குது, அதில் பற்றி நான் கதைக்க விரும்பல, அது கதைக்கவும் மேலாது. அந்த டிரைவர் அந்த ஓடிக்கொண்டு போகிறாரானே, இந்த எஸ்கேனா கூட்டிக்கொண்டு போகிறாரானே அந்த டிரைவரை. வணக்கம், இன்னும் ஒரு புது காணொலியூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நான் பார்த்த இன்னும் ஒரு காணொளி, அதாவது வந்து ஒரு முக்கியமான காணொளி. முக்கியமான காணொளி என்று ஏன் சொல்கிறேன்னு உங்களுக்கு முடிவில் தெரியும். என்னென்னு சொன்னால், எங்களோட எஸ்கே அண்ணாண்ட, எஸ்கே கிருஷ்ணா அண்ணாண்ட வீடியோக்கள் வந்து எப்பயுமே வந்து சர்ச்சைக்கு உள்ளாகிறது வழமை தான். அது வந்து முதல் வந்து அவருடைய அந்த மொழிநடைகள் பிழையாக இருக்குதுன்னு சொல்லி அதில் வந்து நானுமே சொல்லியிருந்தேன், அண்ணா இந்த இது வந்து கொஞ்சம் பிழையாக இருக்குன்னு. அது நான் பர்சனலாக சொல்லல, வீடியோக்குள்ளே சொல்லியிருக்கிறேன். இது வந்து பிழையாக இருக்குது, அதால் தான் அவருக்கு இப்படியான பிரச்சனைகள் வருதுன்னு சொல்லியெல்லாம் சொல்லியிருந்தேன் நான். உங்கள் எல்லாருக்கும் தெரியும், நீண்ட காலம் ஜெயிலுக்கு இருந்ததுக்கு பிற்பாடு இப்போ வந்து அவர் தன்னுடைய யூரோப் பயணத்தை ஆரம்பிச்சிருக்கிறார். பார்க்கும்போது உண்மையிலே சந்தோஷமாக இருந்துச்சு. அவருடைய டிக்டாக்கள் எல்லாம் பார்க்குறேன் நான், எல்லாத்துக்கும் லைக் பண்ணுறேன் நான். இப்போ என்ன பிரச்சனை என்று சொன்னால், பிரச்சனைன்றது இல்லை, எல்லாரும் புரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒரு சில விடயங்கள் இருக்குது உண்மையிலேயே. அதுக்கு முதல் இந்த ஒரு காணொலியை வடிவாக பார்த்துட்டு வாங்க.
ஓகே அக்கா, ஓகே. அப்ப நீங்க எனக்கு ஒருக்கா ஒரு ஹெல்ப் ஒன்று பண்ணுங்க. உங்களோட லொகேஷன் ஒருக்கா அனுப்பிவிடுங்களேன்.
என்ன சொல்றீங்க? இல்ல, எந்தக்கோ?
ஏன்?
ஐயோ போங்க, நீங்க சும்மா தானே.
நீங்க அனுப்புங்களேன் லொகேஷனை. நான் என்ன யாரையும் களவெடுக்க விட போறேன் உங்களோட வீட்டை? அப்படி செய்வேனா நான்?
Okay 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 okay, bye.
அக்கா நம்பிட்டா.
ஐயோ பொய்யா சொல்றீங்க?
இது உண்மையிலே இதுதான் வந்து நாங்க சம்பாதிச்ச உறவுகள் வந்து. நான் ஏன் இப்படி ஷோர்ட் கேமரால வந்து என்னைய காட்டிட்டு ரோட்டை காட்டுறேன் அப்படின்னு சொன்னா நீங்க வந்து அதை எல்லாத்தையும் பார்க்கணும் அப்படின்றக்காண்டி வந்து அவ அக்கா வந்து போன் கதைச்சேக்கு, போன் எடுத்து கதைச்சேக்கு இப்படி சந்தோஷப்பட்டவா. பொலண்டு வந்து அவங்களோட வீட்டை வர போறன்ற அந்த ஒரு மொமெண்ட் வந்து எப்படி இருக்குமே அக்காக்கு என்ன அப்பா.
முதலாவது நான் சொல்கிற ஒரு விஷயம் வந்து எல்லாருமே கிருஷ்ணா அண்ணாவை பற்றி கதைக்கிறதுக்கு பயப்படுறாங்க. யூடியூபர்ஸ் வந்து கிருஷ்ணா அண்ணாண்ட இதுகளை பற்றி கதைக்கிறதுக்கு வந்து சரியாக பயப்படுறாங்க. காரணம் என்னென்னா, கமெண்ட்டு கீழே வந்து எங்களையும் கழுவி ஊற்றுவாங்க, கமெண்ட்டு கீழே வந்து கண்ட மாதிரி கதைப்பாங்கன்ற பயம்தான் கன பேர் வந்து அவரை சார்ந்த விஷயங்களை வந்து கதைக்கிறதுக்கு பயப்படுறாங்க. இருந்தாலும் மக்கள்ன்ற புரிதலை வந்து நாங்கள் மேம்படுத்துவோம். அதாவது வந்து மக்கள்ன்ற மச்சுவட், அதாவது வந்து அவங்களோட அறிவு, இது இப்படித்தான் நாங்கள் இப்படி பார்க்கலாமா, இல்லாட்டிக்கு இப்படி இதை கதைக்கலாமா, இல்லாட்டிக்கு இது சரியா இது பிழையான்றதை வந்து என்னுடைய அபிப்பிராயத்துக்குள்ள எனக்கு அதுக்காக நான் சொல்கிறதெல்லாம் சரியன்றது அர்த்தம் இல்லை. இது சரியா பிழையான்றதை நீங்கள் தான் சொல்லணும், நீங்கள் தான் சொல்லணும். கன பேர் வந்து பயப்படுறாங்களே என்ன இதை காணொலி பதிவேற்றம் செய்யறதுக்கு, ஏண்டா கமெண்ட்டுகள் அப்படி கண்டவாட்டுக்கு வருமெண்டு. ஆனால் எனக்கு அந்த பயம் இல்லை. ஏன்னு சொன்னால் எனக்கு கமெண்டை குறித்தான பயமும் இல்லை, இந்த வீடியோக்கள் போடுறதான எனக்கு பயமும் இல்லை. இதில் என்ன நான் என்னத்துக்காக நான் இப்படி சொல்கிறேன்னு சொன்னால், விமர்சனங்களை வந்து சரியான முறையில் வைக்கிறது தான் உண்மையிலேயே ஒரு புத்திசாலின்ற ஒரு அறிவு. அதாவது வந்து சரியான விமர்சனங்களை வச்சா நீங்கள் கிரேட். இது வந்து ஏனோ தானோண்டு தேவையில்லாமல் படு குப்பத்தனமான கமெண்டுகளை வந்து ஏன் இப்படியெல்லாம் பதிவேற்றம் செய்வான் பார்க்கும்போதே அசிங்கமாக இருக்கு. அப்படி ஒரு அதை பார்க்கும்போது அது மேலே அது நான் பார்க்க வேண்டிய அவசியமும் இல்லை, இல்லைன்னு சொன்னால் இது சம்மந்தமாக கதைக்க வேண்டிய அவசியமும் இல்லை. பார்க்குற அந்த ஒரு சில பேராச்சும் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு சில விடயங்கள் இருக்குது. எங்கட மனதில் என்ன இருக்குதோ, எங்கட அறிவில் என்ன இருக்கிறதோ அதுதான் நாங்களோட வாயால் வரப்போகுது. அது சொல்லுவாங்களே இல்லை, ஒரு பழமொழி உண்டு, என்ன பானையில் இருக்கிறதான் அகப்பையில் வருமன்றது என்ன, அது 100க்கு 100% உண்மை. எங்கட மனதில் என்ன இருக்குதோ அதுதான் எங்கட வாயில் வரப்போகுது. அதில் வந்து நான் பார்த்த விஷயம் இந்த வீடியோ பாருங்க. இங்கே இருக்கும்போது கிருஷ்ணாண்ணா இங்கே இருக்கும்போது கன பேர் வந்து வெளிநாட்டு உறவுலேருந்து கணக்க பேர் வந்து பேட்டியெல்லாம் கொடுத்தாங்க, கண்ண பேர் வந்து பேட்டியெல்லாம் கொடுத்துருந்தாங்க. உண்மையிலே சந்தோஷம். ஆனால் கிருஷ்ணா அண்ணா ஒரு இந்த சர்ச்சையில் இந்த இதுகளில் பிரச்சனையில் மாட்டுப்பட்ட பிறகு அவர் அதுக்கு பிறகு வந்து ஒருத்தரும் வர்றதும் இல்லை. அதுக்கு பிறகு வந்து எல்லா மீடியாக்களையும் பார்ப்பேன், கழுவி ஊற்ற வலிக்கிட்டாங்களே என்ன ஒரு கெட்ட மாதிரி அந்த பேட்டி தர வந்த ஆன்டி மாதிரி எல்லாம் படுகேவலமாக கதைக்க வலிக்கிட்டாங்களே. இது சம்மந்தமாக முதலும் ஒரு காணொலியை நான் போட்டிருந்தேன். நான் ஒரு படுகேவலமாக அவைக்கு ஒரு குடும்பம் இருக்குது, அதுகளுக்கும் ஒரு பிள்ளைகள் இருக்குது, அதுகள் வந்து ஒரு நல்ல நோக்கத்தில் வந்ததுகள், ஒரு உதவி செய்கிற நல்ல நோக்கத்தில் வந்ததுகள் என்ற அந்த அடிப்படை அறிவில்லாமல் உங்களோட மைண்டில் என்ன இருக்கோ, உங்களோட பெற்றோர் என்னென்னு வளர்த்துருக்கினியோ அந்த அடிப்படையில் படுகேவலமாக விமர்சிச்ச நீங்கள், கன பேர் விமர்சிச்ச நீங்கள். நான் அதை ஓப்பனாக சொல்கிறேன், கன பேர் விமர்சிச்ச நீங்கள். ஆனால் அதுக்கு பிறகு அந்த அண்ணா ஜெயிலுக்கு போய் இவ்வளோ கஷ்டப்பட்டு ஜெயில் வாழ்க்கை அவ்வளோ ஒரு சிற வாழ்க்கை, அந்த அது எப்படி இருக்கும், அதை எவ்வளோ நீண்ட நாட்கள் அனுபவித்தா பிறகு வெளியில் வந்து இன்றைக்கு வந்து யூரோப்புக்கு போகிறார். பார்க்கும்போது சந்தோஷமாக இருந்துச்சு. நான் அதில் எல்லா வீடியோக்களையும் நான் லைக் பண்ணுவேன். அது பார்க்கும்போது சந்தோஷமாக, ஏன்னா அவன் கஷ்டத்தை அனுபவித்த ஒரு பொடியன் இன்றைக்கு வந்து இப்படி எல்லா இடத்துலையும் போகிறான், சந்தோஷமாக இருக்கான்னா சந்தோஷம். ஆனால் இன்றைக்கு வந்து புலம்பெயர்வுகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் பின்னுக்கிறீங்க. இன்றைக்கு வந்து அவரோட கை கோர்க்கிறதுக்கு பின்னிக்கிறீங்க. காரணம் என்ன? என்ன காரணம்? அவர் ஜெயிலுக்கு போயிட்டார். இல்லைன்னு சொன்னால் இவரோட பேட்டி கொடுக்க போனால் எங்களையும் வச்சு கழுவி ஊற்றுவாங்க. என்னத்துக்கு நீங்கள் பயப்படணும்? சரியான உங்களோட மனதுக்கு சரியென்று தோணுச்சுன்னு சொன்னால் அவர் செய்கிறது சரியென்று தோணுச்சு. இப்போ அவர் பிழையாமல் இருக்கலாம், சரியாமல் இருக்கலாம், அதை பற்றி நான் கேட்க வரையில. உங்களோட மனதில் கன பேர் வந்து பேட்டி கொடுக்க முன் வர்றீங்க தானே, பேட்டி கொடுக்க முன் வாரீங்க, ஆனால் வந்து முகத்தை காட்டுறீங்க இல்லை, அதுக்கு வந்து அது உங்களோட தனிப்பட்ட விருப்பம். ஆனால் நீங்கள் ஒன்றை யோசிக்கணும். அந்த அன்னைக்கு பிரச்சனைகள் வாரத்துக்கு முதல் நீங்கள் முகங்காட்டி வடிவ சந்தோஷமாக சிரித்து பேட்டி கொடுத்த நீங்கள் இன்றைக்கு வந்து முகத்தை மறைச்சி நீங்கள் வந்து பேட்டி கொடுக்கும்போது அது வந்து அவர் ஒரு பிழையான ஆள் மாதிரி தான் அதை காட்டிக்கோ. அது என்னென்று உங்களுக்கு விளங்குவோ தெரியல. அது ஒரு அவர்கிட்ட இதில் வந்தால் நீங்கள் பயப்படுறீங்கன்ற அர்த்தம். நீங்கள் பயப்படுறீங்க, மற்றவங்களோட விமர்சனத்துக்கு பயப்படுறீங்க என்று தான் அர்த்தம். விமர்சிக்கிறவன் விமர்சித்து கொண்டே தான் இருப்பான். உங்களை இதெல்லாம் காலாகாலமாக எல்லாருமே சொல்கிற விஷயந்தான், எல்லாருமே சொல்கிற விஷயந்தான். அவன் கதைப்பான், நாலு பேர் நாலு விதமாக தான் கதைப்பான். அதை பற்றி நீங்கள் யோசிக்கக்கூடாது. உண்மையிலே கிருஷ்ணனால சரியாண்டு எத்தனை பேர் இதில் அந்த அண்ணன் ஓகே அவர் நல்லவர் அப்படி இப்படின்னு சொல்லி எத்தனை பேர் இன்றைக்கு எவ்வளோ சப்போர்ட்டுக்கு இருக்கிறீங்க. ஆனால் நீங்கள் ஏன் வீடியோ முன்னுக்கு வாரீங்க? ஏன் இந்த எங்களுக்கு ஊர்வம் பண்ணுற மாதிரி அப்படித்தானே? ஆனால் அப்படி இருக்கக்கூடாது. ஏன்னு சொன்னால் அந்த அண்ணா கஷ்டப்பட்டுட்டார், நல்லா இருந்தவர், அப்புறம் வந்து சரியான கஷ்டத்துக்குள்ளாக போயிருக்கார். இனி வந்து நாங்கள் அவர் வந்து நாங்கள் இன்னும் அவரை நாங்கள் அவருக்கு சப்போர்ட் பண்ணுறோம்ன்றதுக்கு அறிகுறி என்னன்னு சொன்னால் நாங்கள் கண்டிப்பாக வீடியோக்கு முன்னுக்கு வந்து அவரோட இருந்து கதைக்கணும். தம்பி நீ செஞ்ச பிழை இல்லை, நீங்கள் அது சம்மந்தமாக கேட்க தேவையில்லை. நீங்கள் நார்மலாக உங்களோட முகத்தை தைரியமாக காட்டி கதைச்சிங்கன்றாலே இந்த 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 கேவலமாக கதைக்கிறவங்களும் இந்த பொறாமையில் கதைக்கிறவங்களுக்கும் ஒரு செருப்பால் அடித்த மாதிரி இருக்கும். இல்லையோமோ இல்லையோமோ நீங்களே சொல்லுங்கள். நீங்கள் வந்து ஒரு துணிகரமாக இது பிழை இல்லையேன்னு நீங்கள் நினச்சிங்களா இருந்தால் நீங்கள் துணிகரமாக கதைக்கணும். அது வந்து உண்மையில் ஒரு முக்கியமான ஒன்று. ஏன்னா நான் இப்போ பார்த்ததுக்கு வந்து கன வீடியோக்களை பார்த்தேன், ஒருத்தர் முகம் பெருசாக காட்டையில் அப்படி இப்படி தனிப்பட்ட பிரச்சனைகள் எவ்வளோ இருக்கலாம், இருந்தாலும் அதை தவிர்த்து கொள்கிறது நல்லது. உண்மையிலேயே முகத்தை காட்டி கேட்குறது நல்லது, அவருக்கு ஒரு சப்போர்ட், அதுக்குத்தான் நான் சொல்கிறேன். மற்றது வந்து இதில் வந்து இப்போ நான் அவருக்கு சப்போர்ட் பண்ணி கேட்குறேன், இல்லைண்டா அவருக்கு வந்து எதிராக கதைக்கிறேன்றது அர்த்தம் இல்லை. ஏனென்றால் நான் அவர் செய்கிற பிழைகளை சுட்டி காட்டின ஒரே ஒரு சேனல் இந்த சேனலில் நான் அடித்து சொல்கிறேன். ஏன்டா கனவேர் வந்து எப்படின்னு சொல்கிறது, சரியான பொறாமையில் கனபேர் கண்ட மாதிரி கதைச்சது, அதை நான் சொல்லல. இது அண்ணன் நீங்கள் இப்படி செஞ்சதால உங்களுக்கு இந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லி நான் சரியான முறையில் கதைச்சது, நான் வடிவாக கதைச்சேன். எனக்கு நல்ல நம்பிக்கை இருக்குது கன விஷயங்களில் வந்து. ஏன்னா நான் பயப்படலை. இப்போ அவரை பற்றி இதாக கதைச்சா வந்து பேசுவாங்களேன்னு கவலைப்படலை. நல்லதாக கதைச்சா சப்போர்ட் பண்ணி கதைச்சா வந்து அதுக்கும் வந்து பேசுவாங்கள ஒரு டீமுன்னு சொல்லி அதுக்குன்னு நான் கவலைப்படையில, அதுக்குன்னு நான் இது செய்யலை. என்னென்னு சொன்னால் இன்றைக்கு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த அவள் வந்து இவ்வளோ ஒரு எக்ஸைட்டிங்காக இருக்கிற, அதாவது வந்து நாங்கள் ஊரில் பார்த்த பொடியன், யூடியூப்பில் ஒவ்வொரு நாளும் பார்க்குற பொடியன் இன்றைக்கு என்ன சந்திக்க வர்றானே என்றதான் எங்களை சந்திக்க. அதாவது நீங்களே யோசிப்போம், உங்களுக்கு பிடிச்ச ஒரு யூடியூபர், உங்களுக்கு பிடிச்ச யூடியூபர் உங்களை சந்திக்க வர, நீங்கள் சந்திக்க வாரது வேறு, உங்களை சந்திக்க வந்தால் உங்களுக்கு எப்படி இருக்கும், அந்த உணர்வு எப்படி இருக்கும்? அதுதான் அங்கே நடக்குது அந்த காணொலியில். ஒரு சின்ன காணொலி உண்டு, அதில் அந்த அவங்களோட குரல், அவங்களோட தொனி எல்லாமே, அவங்களோட எக்ஸைட்டிங் எல்லாமே வந்து அடே நாங்கள் பார்த்து நல்லா செய்கிறான்னு நினைக்கிற அந்த பொடியனங்களை தேடி வர்றானே இன்றைக்கு வந்து அவர் எக்ஸைட்டிங். அதில் தான் அவங்களோட குரல் நல்ல நல்ல ஒரு சந்தோஷத்தை வெளிப்படுத்துது. அதுக்கு கீழே கமெண்டை பார்த்தா படுகோவலமோட வாசிக்கவே இயலாத கமெண்டுகளை போடுறீங்க. வாசிக்கவே இயலாத கிடக்கு அந்த கமெண்டுகளை. அந்த கமெண்டுகளை எப்படி அந்த அந்த அக்காண்ட கணவனாக இருந்தாலும் சரி, பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, உறவினர்களாக இருந்தாலும் சரி, அந்த வீடியோ பார்க்கும்போது கீழே போய் பார்த்தா அந்த அக்காவை என்ன மாதிரி கேட்போம், உனக்கு தேவையோண்டு தான் கேட்பாங்க, அப்படி தான் கேட்பாங்க. அது யாரில் இருக்குது, இது பார்க்குற பார்வையாளரில் இருக்குது. நீங்கள் யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு பிடிச்ச ஒரு நபர் உங்களை பார்க்க வர்ற திடீர்னு சர்ப்ரைஸாக சொல்கிற உங்களை பார்க்க வர உங்களோட அட்ரஸை போடுங்கண்டா எப்படி இருக்கும் உங்களுக்கு? சந்தோஷமாக இருக்குமோ இருக்காதோ? அதைத்தானே அந்த அக்காவும் செய்கிற. அப்பேன் அதுக்கு கீழே வர்ற கமெண்ட், ஒரு சில கமெண்ட்டை மட்டும் நான் சிம்பிளாக சொல்லி முடிக்கிறேன். அதுக்கு கன கமெண்ட் ஊத்தவாளி கமெண்ட் இருக்குது, அதில் பற்றி நான் கதைக்க விரும்பல, அது கதைக்கவும் மேலாது. அந்த டிரைவர் அந்த ஓடிக்கொண்டு போகிறாரானே, இந்த எஸ்கேனா கூட்டிக்கொண்டு போகிறாரானே, அந்த டிரைவரை நீ என்ன மாமா வேலை பார்க்குறியா? இது நார்மலாக நான் சொல்கிற ஒரு இதெல்லாம் இதை விட கேவலமாக இல்லாமல் அதில் கிடந்தது. அதை விட ஆன்ட்டிக்கு சந்தோஷத்தை பேரன், ஹஸ்பண்ட் வேலைக்கு போயிட்டார், ஆன்ட்டிக்கு சந்தோஷத்தை பேரன், அப்படி இப்படின்ட்டுலாம் கணக்கு கேவலமான முறையில் போட்டிருக்கிறீங்க. இது ஒன்றே ஒன்று தான் வெளிப்படுத்துது, அதைத்தான் நான் சொல்கிறேன். ஒரே ஒன்றை தான் வெளிப்படுத்துது. என்னத்தை வெளிப்படுத்த சொல்லுங்க அப்போ? உங்களோட பெற்றோர் வளர்த்த வளர்ப்பு இல்லை என்று சொன்னால் நீங்கள் உங்களோட மனதுக்கு ஆழமாக சிந்தித்த விடயம், அதாவது வந்து நீங்கள் எந்த நேரம் சிந்திச்சு கொண்டிருக்கிற விடயங்கள், அதுகளைத்தான் நீங்கள் வந்து மற்றவங்களோட வீடியோக்கு கீழே கமெண்டாக நீங்கள் பதிவேற்றம் செய்கிறீங்க. அதுதான் உண்மை. உங்களோட மனதுக்கு நீங்கள் ஒருத்தனை ஒரு கண்ணோட்டத்தில் பார்க்குறீங்க தானே, உங்களோட கண்ணோட்டத்தில் அதில் உண்மையிலே அந்த வீடியோ, அந்த வீடியோக்குன்ற ஒரு கருப்பொருள் இருக்கும். அதை என்னென்று கண்டுபிடிக்கிறவன் தான் புத்திசாலி உண்மையிலேயே.
உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து பார்க்குறது இல்லை விஷயம், எந்த பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்க்குறது இல்லை விஷயம். அந்த வீடியோ என்னத்தை சொல்லுது, அந்த அவர் என்னத்தை சொல்ல வாரார், அதில் என்ன நடக்குது, அதை யோசிக்கிறவன் தான் உண்மையான புத்திசாலி. அதுக்கப்புறம் நீங்கள் கமெண்ட் போட்டு பாருங்கோ, கணக்க விஷயங்கள் உங்களுக்கு பிழையாக தோணாது. கணக்க விஷயங்கள் பிழையாக தோணும். அப்படி அவரில் பிழை இருந்து அப்படி இப்படி ஒரு ஊத்தவாளி எண்ணங்கள் இருக்குமே இருந்தால் என்னத்துக்கு அதே ஒரு வீடியோவாக பதிவேற்றம் செய்யணும்? யோசிச்சு பாருங்க. இப்போ நான் எனக்கு இப்படி ஒரு ஒரு கெட்ட சிந்தனை ஒரு ஆளில் இருக்குதுன்னு சொன்னால் அவாண்ட வீட்டை போய்க்க வந்து நான் அதே ஒரு வீடியோ பதிவேற்றம் செய்யணும். நீங்கள் யோசிச்சு பாருங்க. அப்பே நீங்கள் அப்படி கேவலமான கமெண்ட்டுகளை போடுறீங்கன்னு எனக்கு தெரியலை. உண்மையிலேயே வந்து இது நான் சொல்கிறதுக்கு காரணம், உண்மையாக நான் சொல்கிறதுக்கு காரணம், நாங்களும் எங்களோட மனதை மாற்றிக்கொள்ளணும். கேவலமான கமெண்ட்டுகளை போடுறது வந்து எங்களைத்தான் நாங்கள் ஊத்தவாளிகளாக வந்து மெயின்டைன் மற்றவங்களுக்கு முன்னுக்கு மென்ஷன் பண்ணுறோம்னு தான் அர்த்தம். அந்த ஊத்தவாளி கமெண்ட்டுக்கு 30 லைக், அந்த ஊத்தவாளி கமெண்ட்டுக்கு 15 லைக். என்ன இது, என்ன உலகம் என்ற மாதிரி தான் கிடக்குது. எவ்வளோ ஒரு கேவலமான உலகத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். இப்போ எல்லாமே சோஷியல் மீடியா தான். அது நான் அடிக்கடி சொல்லிக்கொண்டு வரேன். ஒரு நாள் நீங்களே புரிஞ்சு கொள்வீங்கள். ஒருத்தனை கெட்டவனாக்கலாம், கெட்டவனாக்குற இல்லை, அவன்ட வீடியோ வந்து கெட்ட விதமாக ஒரு குரூப் எடுக்கும், ஒரு குரூப் நல்ல விதமாக எடுக்கும், ஒரு குரூப் இன்னொரு விதமாக எடுக்கும். இதுதான் உலகம். ஆனால் அவன் என்ன சொல்ல வாரான், இது என்னத்துக்காக சொல்கிறான், நாங்கள் எங்கட ஆளுமையை வந்து இன்னும் நாங்கள் அதிகரித்து கொள்ளணும், இல்லைண்டா சிறந்த ஆளுமையாக ஒரு நல்ல ஒரு ஆளுமையாக நாங்கள் உருவாக்கி கொள்ளணும் என்று சொன்னால் எங்களோட சிந்தனையை முதல் கிளியராக வச்சுக்கணும். எங்களோட சிந்தனையில் வந்து கெட்ட சிந்தனையில் வந்து நாங்கள் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் மற்றவன் பார்த்தோன்னு சொல்லுவான், இவன் ஒரு கேடு கெட்டவன். ஏன்னு சொன்னால் எங்களோட வாயின்ற வார்த்தையில் வந்து அது வெளிப்படுத்திடும். இப்போ நீங்கள் இந்த கமெண்ட் போடுறீங்க, இந்த கமெண்ட் இந்த போட்டால் நான் சொல்கிறேன், நீங்கள் ஒரு உண்மையிலே கேவலமான ஒரு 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 தோட்டுடைய ஒரு எண்ணமுடைய ஒரு ஆள் தான் நீங்கள். இல்லாட்டி நீங்கள் இப்படியான இதில் நீங்கள் கதைக்க மாட்டீங்க. சரி, பிழையான ஒரு சரி, நான் இதைத்தான் சொல்கிறேன், பிழையே தானே செஞ்சிருந்தால் கூட நாங்கள் எங்கட வாயால் நாங்களே எங்கட தரத்தை குறைச்சி கொள்வான். நாங்கள் இப்படி ஊத்த கமெண்ட் போட்டால் நான் அந்த கமெண்ட்டை வாசிட்டே தெரியும் யார் போட்டிருக்கேன்னு சொல்லி. அப்போ நாங்களே எங்கட தரத்தை குறைச்சி கொள்வான். கெட்ட வார்த்தையில் பேசுகிறது உண்மையாக தரத்தை குறைச்சி கொள்றதானே, உண்மையிலே தரத்தை குறைச்சி கொள்றதானே அர்த்தம். அப்போ நாங்கள் எங்கட தரத்தை குறைச்சி கொள்வான். மற்றவன் பிழைதான் செஞ்சிருந்தால் கூட. அதான் நான் சொன்னான் முதலும் ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், அந்த சங்கவியக்கான பிரச்சனைக்கு நான் சொல்லியிருந்தேன். சங்கவியக்கா வந்து எவ்வளோ கெட்ட விதமாக ஒரு சில பேர் சித்தரிச்சிருந்தவ அந்த டைமில் நான் சொன்னேன். நான் என்னென்ன சொன்னால் எனக்கு தெரியாது, அவங்க பிள்ளை செஞ்சவங்களோ இல்லையோன்னு எனக்கு தெரியாது. ஆனால் இன்றைக்கு பாருங்கோ, இன்றைக்கு அந்த விஷயம் அதோட முடிஞ்சுது. அந்த ஒரு கிழமை தான், அந்த ஒரு கிழமையில முடிஞ்சுது. ஆனால் இன்றைக்கும் இப்போ இன்றைக்கு நான் சொல்கிற விஷயம், இன்றைக்கும் எங்கே பார்த்தாலும் இப்படித்தானே நிற்க போகிறாங்களா? அவங்கள பார்த்தோன்னே முதலாவது யோசிக்க போகிறது என்ன? இப்படியான யோசனை இல்லை. ஏன்டா அப்படி உருவாக்குறீங்க நீங்கள்? அப்படி இந்த ஒரு கேவலமான சமூகத்தை உருவாக்குறதுக்கண்டு கேவலமான சில படைப்பாளிகள், அதாவது வந்து இந்த வீடியோக்கள் உருவாக்குறாக்களும் இருக்கிறீங்க. கேவலமான மக்கள் மத்தியில் கேவலமான சிந்தனைகள் உருவாக்குறதுக்கு விளங்கிட்டா. அப்போ அன்றைக்கு நான் சொல்ல விஷயம் என்னென்னு சொன்னால், பிழைதான் செஞ்சிருந்தால் கூட பிழைதான் செஞ்சிருந்தால் கூட நாங்கள் இப்படி கதைக்கக்கூடாது. இது ஒரு கேவலமான செயல். ஏனென்று சொன்னால் அது எங்கட தரத்தை தான் நாங்கள் குறைக்கிறோம், எங்கட தரத்தை தான் நாங்கள் குறைக்கிறோம். இன்றைக்கு பாருங்க, அதை மீறி அந்த அக்கா ஒரு உண்மையிலேயே ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு அவங்களோட பிழை இல்லைன்றதை வந்து தெளிவாகுது. என்னென்னு சொன்னால் அது அதோட முடிஞ்சுது, வாயெல்லாம் அடைச்சிட்டாங்க கன பேர் கன. ஆனால் ஒரே ஒன்று நான் சொல்ல விரும்புகிறேன், அந்த டைமில் சப்போர்ட் பண்ண எல்லா யூடியூபர்ஸுக்கும் நான் நன்றி சொல்கிறேன். இது வந்து எனக்கு அவ சொந்தக்காரரும் இல்லை, அவ நான் நேராக கூட பார்த்தது இல்லை. ஆனால் சிறந்த சிறுவர்களை, அதாவது வந்து அடுத்த ஜெனரேஷன் நாங்கள் உருவாக்கும் போது நல்ல வீடியோக்கள் தேவை. அதுகள் பார்த்து வளர்கிறதுக்கு நல்ல வீடியோக்கள் தேவை, நல்ல வீடியோக்கள் தேவை. கேவலமாக நீங்கள் கதைச்சிட்டு நீங்கள் நாளைக்கு செத்துருவீங்க, உங்களோட பிள்ளைகள் நாளைக்கு அதுக்கு கேவலமானதில் தான் வரப்போகுது. அதை நீங்கள் மைண்டில் வச்சுருங்க. இந்த வீடியோட கருத்துக்களை வந்து கமெண்ட்டில் சொல்லுங்க. கீழே கழுவி ஊற்றுவீங்க. சில பேர் வந்து கேவலமான ஆட்கள் கேவலமான இதில் போடுங்க, பிரச்சனை. நான் அழிக்கிறே இல்லை, இந்த கமெண்ட்டில் நான் அழிக்கிறதே இல்லை. ஏன்னா பார்க்கட்டுங்க, சனம் பார்க்கட்டும், இப்படியான ஆட்களும் இருக்குது, பார்க்கட்டுக்கும். அதான் நான் அப்படியே விடுறது. ஓகே, இந்த காணொலியோட கருத்துக்களை வந்து கமெண்ட்டில் சொல்லுங்க. நாங்கள் இன்னொரு காணொலியூடாக சந்திப்போம். நன்றி.